thank you ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க இந்த புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதே நட்சத்திரத்தில் வந்து புரட்டாசி மாதம் பிறக்குதுங்க இப்போ இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் வந்து அக்டோ அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த ராசி பலன்கள்ங்க பொதுவாக இந்த ரிசப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு எப்போவுமே அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் இருக்க போதுங்க ஏன் அப்படின்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதி அதாவது வாக்கு தனம் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய குறிக்கக்கூடிய புதன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறாரு இந்த இது வந்து அஞ்சாம் இடம்ங்கிறது ரெண்டு கூடையவர் அஞ்சில் வராரு அப்போ குடும்பம் மூலிமா நல்ல ஆதாயம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க ஒருத்தர்கிட்ட இருந்து பணம் திடீர்னு வரும் லாட்ரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் லாட்ரி அப்படின்னு சொல்கிறேன்னா உழைக்காத வருமானம் உங்களுக்கு வந்து குருல இருந்து உங்களுடைய ராசியில் இருக்கார் இல்லையா அவர் வந்து எட்டு கூடவர் எட்டு ப்ளஸ் அஞ்சை பார்க்குறாரு அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா உழைக்காத வருமானம் திடீர்னு எந்த எஃபர்ட்டுமே போடாமல் சில பேருக்கு வந்து பணம் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதம் உறுதியாக உண்டு அதை நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருங்க அது இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி சுக்ரன் வந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெறப்பெறார் இது வந்து என்னென்னா கு புதன் வந்து எப்போ ராசிக்குள்ளே என்ட்ராகுதோ அந்த டைம் தான் பொது உங்களுக்கு இந்த மாதம் அதாவது ரிஷபர் ராசியை பொறுத்த வரைக்கும் லக்கி டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அதே மாதிரி பதினைந்தாம் தேதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது முக்கியமாக ஒரு விஷயத்தை மீட் பண்ண முக்கியமாக ஏதாவது ஒரு ஒருத்தரை மீட் பண்ண போகிறது இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மீட்டிங் இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் இந்த டேட்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி லக்கி கலர் அப்படின்னா பேஸ்டல் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா லைட் க்ரீனு இந்த மாதிரி க்ரீன் கலரை அதிகமாக இந்த மாதம் யூஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதே மாதிரி லைட் கலர்ஸாக யூஸ் பண்ணுங்கள் ரொம்ப டார்க் கலர்ஸ் இந்த மாதம் யூஸ் பண்ண பண்ணாதீங்க மேக்ஸிமம் நீங்கள் ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட் மீட்டிங் போகிறீங்க ஒருத்தரை வந்து மீட் பண்ண போகிறீங்க அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா லைட் கலர்ஸ் ப்ளஸ் லைட் க்ரீன்ஸு பேஸ்டல் க்ரீன்ஸு இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் அல்லது அது ஒரு கர்ச்சிஃபாத மாதிரி வச்சுக்கோங்க இது வந்து உங்களோட எஃபர்ட் நீங்கள் எவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கு இதுவும் வந்து சிறப்பான பலன்கள் கூடுதலாக பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப லக்கி ரொம்ப ரொம்ப சூப்பர் ஏன்னா உங்களுக்கு குரு வேற ராசிலேயே இருக்கிறாரு அது இல்லாமல் உங்களுக்கு நாலு கூடைய சூரியன் ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் கேது இத்தனை கிரகம் இருக்குது அஞ்சில் வந்து நிறைய கிரகம் இருக்கனால நிறைய அதிர்ஷ்டகரமான மாதம் தான் அப்படின்னு தான் சொல்லணும் சில பேருக்குலாம் நீங்கள் கண் மூடி கண் துறைக்கிறதுக்குள்ள உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் இந்த மாதம் போகுது தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சூப்பர் தொழில் ரீதியாக நிறைய வெளியூர் அந்த மாதிரி வெளி மாநிலம் இந்த மாதிரி பிரயாணங்கள் அதிகமாக இருக்குது அதுக்கெல்லாமே வந்து சளைக்காமல் நீங்கள் என்ன செய்யணும் ஆனால் அடுத்தடுத்து உங்களுடைய இந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அடுத்தடுத்து பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதம் பிறக்கும் போது உங்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சனியும் சந்திரனும் சேருது இந்த சனி சந்திரன் சேரும்போது என்னென்னா தொழிலில் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அல்லது மூணாவது டைமு நாலாவது டைம் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிரும் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டு டைமே ட்ரை பண்ணிட்டு கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க அதே மாதிரி சம் டைம் வந்து இழுபறிகளும் இருக்கும் ஆனால் அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் க கிடைக்கக்கூடிய லாபம் இது எல்லாமே உறுதியாக கிடைக்கும் ரிசர்வ் ராசியை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட்டு அதாவது பணம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக நீங்கள் நினைப்பீங்க அது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வந்தே தீரும் தொழில் ரீதியாக இருக்கிறதுல நல்ல முன்னே முன்னேற்றமும் மாற்றமும் இருக்குது அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரானது வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா நற்பலங்களுமே உங்களுக்கு கிடைக்குங்க தொழில் ரீதியாகவும் சரி வேலை ரீதியாகவும் சரி கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலுமே ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான பலன்கள் உங்களுக்கு இருக்குங்க அதாவது நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும் திடீர்னு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு பாராட்டி ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கறது உங்களுடைய பேர் வந்து பிரபலமாகிறது நீங்கள் ஒரு கம்பெனிக்கு பெரிய லெவலில் போகணும்னு நினச்சிருக்கேன் அது எல்லாமே இந்த டைமில் வந்து கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி வேறு கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போகணும் இல்லை ஃபாரின்க்கு ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிற இந்த மாதத்தில் ட்ரை பண்ணுங்கள் அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து முன்பை விட நல்ல ஆர்வம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது தொடர்ந்து நல்லபடியாக படிங்க நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும் அதுவும் இல்லாமல் உயர் படிப்பு படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான டைமு நல்லபடியாக படி படித்து முடித்தா உங்களுக்கு நல்ல வேலை காத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க காதல் ரீதியானது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் காதலில் இது வரைக்கும் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும் நீங்கள் வந்து பிரேக்கப் பண்ணிட்டு போனால் கூட சில பேருக்கு வந்து அவங்க வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்களே திடீர்னு அவங்களா வந்து ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணுறது இந்த மாதிரி வந்து ஒரு மெசேஜ் வரும் அதை நீங்கள் பிடிச்சிட்டு உங்களுடைய ஆனதை நீங்கள் ஒட்ட வச்சுட்டு போகலாம் ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சில் ஆட்சி பெறுறாரு அதுக்காக தான் சொல்கிறது லவ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் ஆல்ரெடி லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கிட்டே அதை போய் எடுத்து சொன்னீங்க அப்படின்னா இந்த மாதம் புரட்டாசி மாதம் அஞ்சாம் அதிபதி அதாவது காதலுக்குரியக்கூடிய கிரகமே உங்களுக்கு புதன் உங்களுடைய ஸ்தான அதிபதியும் புதனாக வரனால இது வந்து டபுள் மடங்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்போது வந்து உங்களுக்கு மேரேஜ் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கும் போது மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும்போது கிட்ட போய் நீங்கள் சொல்லணும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அவங்க ஒத்துக்குவாங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்துருக்குது அது ஒரு நல்ல யோகம்ங்க பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து கை கூடி வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது அதே மாதிரி தந்தையோடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தந்தையாருடைய உடல்நிலை அதாவது மருத்துவ செலவு உண்டு தந்தைக்கு வந்து மருத்துவ செலவு உண்டு ஏதாவது ஒரு பிரச்சனை திடீர்னு ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சிட்டு திடீர்னு ஒரு ப்ராப்ளம் வரும் திடீர்னு ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் விரயங்கள் உண்டு ஆஃப்டர் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து சுக்கரன் ஆறாம் இடத்துக்கு வரனால உங்களுக்கும் அடிக்கடி வந்து தலைவலி வாமிட்டிங் இந்த மாதிரி சளி த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் அதை பார்த்து இருந்துக்கணும் நீங்கள் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது ரொம்ப சூப்பருங்க நீங்கள் நினச்ச வி விஷயத்தை விட பல மடங்கு உங்களுக்கு கைகூடும் உங்களுடைய இது வந்து ஒரே நைட் ஒரே நைட்டில் நீங்கள் யார் அப்படின்னு உலக புகழ் பெற அளவுக்குலாம் இந்த மாதம் வந்து இருக்குது ஆனால் அதை நீங்கள் ட்ரை பண்ணணும் அது கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும் கலைத்துறை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் அதுக்கு உண்டான பணமும் சன்மானமும் உறுதியாக கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப சூப்பரான மாதம்ங்க அதே மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கும் உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்க அதாவது இந்த யூபிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறாங்க இல்லையா அவங்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சின்சியராக படித்து எழுதுனீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டே வரும் உங்களுக்கு ஒன்றும் ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து இந்த மாதத்தில் நீங்கள் எஃபோர்ட் போடுறீங்க இல்லையா இப்போ போய் யாராவது எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸில் தான் முடியும் கவலையே வேண்டாம் ரிசபர் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரானது நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ஆனால் அது உங்களுக்கு வரது ரெண்டு விஷயமா வரும் நல்ல விஷயம் விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்றேன் அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு புதுசாக ஒரு விஷயங்கள் தொழில் தொடங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கும் மனைவி இருந்த மனைவியிடையே இருந்த ஒற்றுமையெல்லாம் வந்து அதாவது ஒற்றுமையாக இருக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே நீங்கி ஒற்றுமை ஏற்படுங்க கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க ரிசபர் ஆசியை வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கு சிறப்பான பலன்கள் தான் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட் கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்